SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி நைட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு சயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 9th 10th science, அதில் முக்கியமான ஒரு 10 தலைப்புகளை ஜஸ்ட் ஒரு பார்வை இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதி நீங்கள் சயின்ஸை தொட்டு கூட பார்த்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது கடைசியில் தெரியும். இன்றைக்கி நைட்டு நீங்கள் 6ஆம் தேதி இருக்குல்ல, இன்றைக்கி நைட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஆனால் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் அங்கே அளவீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்கில் இருக்கும் அந்த ஃபார்முலா, அந்த பாக்ஸ் தெரிஞ்சால் கூட போதும். முக்கியமான பாக்ஸு முக்கியமான விதிகள் பார்த்தாலே போதும் ஃபிசிக்ஸில். அதே மாதிரி பயாலஜியில் உங்களுக்கு நோய்கள் அந்த குட்டி குட்டி டாபிக் தானே. 9th 10th book மட்டும். இப்போ போய் நான் 6th 7th 8thன்னு எதையும் தொடாதீங்க. 9th 10th புக்கில் இருக்கிறத மட்டும் குறிப்பிட்ட டாபிக் எவ்வளோ பார்க்க முடியுமோ. நீங்கள் வந்து 10 தகவல் பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் அடிப்பீங்க, 5 தகவல் பார்த்தா 5 கொஸ்டின் அடிப்பீங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு நோயை படிக்கும்போது நம்ம சொந்தக்காரவங்களுக்குலாம் எப்படிலாம் நோய் வந்திருக்கும், இந்த நோயை அவங்க எப்படி எதிர்கொண்டிருப்பாங்க அப்படின்னு ஜஸ்ட் மைண்டில் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா டக்குன்னு மைண்டில் ஏறிடும். இன்றைக்கி நைட்டு நீங்கள் சயின்ஸ் 9th 10th முக்கியமான தலைப்புகள் பார்க்கணுன்னா பார்த்துருங்க. பார்க்காம போனால் மனக்குறையோடு போவீங்க. இப்போ எப்படின்னா, நான் சயின்ஸே தொட போகிறதில்ல சார், நான் தமிழ் சோசியல் மேக்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு போக போகிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு போகிறேன்னு அப்படி போகக்கூடாது. ஜஸ்ட்டு நம்மளால் எவ்வளோ முடியுமோ. இப்போ நியூட்டன் விதிகள் இயக்க விதியில் போனால் 3 நியூட்டன் விதி இருக்குது. ஒரு பொருளை நான் வச்சா என்ன, நகர்த்தினா என்ன, அது எதிர்னா என்ன, அது மூணே மூணு கான்செப்ட் தான். அது தெரிஞ்சுட்டு போகும்போது கண்டிப்பாக ஆப்ஷனில் நமக்கு ஈஸியாக இருந்தால் அடிச்சுட்டு போயிடலாம்ல. ஐயோ பார்த்துட்டு வந்திருக்கலாமே நான் அங்கே போய் நினைக்கக்கூடாது. ரைட்டா? உங்களுக்கு அழுத்தம்னா பாஸ்கல் விதி அப்படின்னு சொல்கிறோம். பாஸ் அழுத்தம் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம அதை கண்ணில் பார்த்தா நமக்கு மைண்டில் அங்கே வந்து அங்கே எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும், கண்டிப்பாக ஞாபகம் வரும். புரியுதா உங்களுக்கு? ஒளி விலகல் என்ன இருக்கட்டும், ஒளிச்செறிவு என்ன இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பர்ஸ் தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக கண்ணில் நீங்கள் பார்த்தாலே எக்ஸாம் ஹால், ஏன்னா இன்றைக்கி பார்க்குறது 2 நாளைக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் 6ஆம் தேதி நைட்டு இன்றைக்கி ஃபுல்லாக சயின்ஸ் பார்க்கணுன்னு சொல்லலை, ஒரு 2 மணி நேரம் டு 3 மணி நேரம் அதிகபட்சம் வச்சுக்கோங்க. ஃபுல்லானா அவ்வளோ 3 மணி நேரம் ஃபுல்லாயிரும். சயின்ஸு நீங்கள் தாராளம் பார்க்கலாம். இல்லை சார், சோசியல் சயின்ஸில் நான் வீக்காக இருக்கேன், ரொம்ப வீக்காக இருக்கேன்னா மட்டும்தான் நீங்கள் சயின்ஸை லெஃப்ட் பண்ணிவிட்டு சோசியல் சயின்ஸை உடனே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. உடனே பார்க்க ஆரம்பிச்சிருங்க சோசியல் சயின்ஸு. நாளைக்கு 7ஆம் தேதி ஃபுல் டே ஜிகே தான். 7ஆம் தேதி ஃபுல் டே உங்களுக்கு என்னது ஜிகே தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷனை முடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஐஎன்எம்மோ ஆன்சன் மிடில் எடுத்தீங்கன்னா அதுவே பெண்டிங் ஆகி ஈவினிங் வரைக்கும் ஆயிரும். ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் தொட்டுட்டிங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். எக்கனாமிக்ஸை தொட்டிங்கனாலும் டக்குன்னு முடிஞ்சிடும். அப்புறம் ஐஎன்எம் ஆன்ஷியன் மிடில் அப்படியே தொட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். புரியுதா உங்களுக்கு? ஆன்ஷியன் மிடில் கொஞ்சம் தூக்கம் தான் வரும், ஏன்னா ரொம்ப டயர்டாயிருவீங்க, கொஞ்சம் தூக்கம் தான் வரும். பட் எந்த கதை நல்லா ஸ்ட்ராங்காக இல்லையோ அந்த கதையை மட்டும் படிங்க. நான் திரும்ப சிந்து சமவெளி தான் படிப்பேன், குப்தர் தான். சிந்து சமவெளியும் குப்தர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருப்போம். ரைட்டா? போய் ஒரு முகலாயர் ஒரு பார்வை, டெல்லி சுல்தான் ஒரு பார்வை, மராத்தியர் ஒரு பார்வை, விஜயநகர பாமினி பேரரசெல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது தான், அவ்வளோதான். அது உறுதியாக வரும் வராதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பல்லவர்கள் சோழர்கள் பாண்டியர்லாம் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒன்று அந்த பாடத்தில், அதனால் அதை போய் நம்ம ரொம்ப டெப்த்தாக படிக்கணும் இல்லை. டெல்லி சுல்தானும் முகலாயர் ஒரு பார்வை பார்த்தா, மராத்தியர் ஒரு பார்வை பார்த்தா போதுமானது. அந்த எது தெரியாதோ அந்த கதையை மெயினாக படிச்சுக்காங்க. புரியுதா? மிச்சதெல்லாம் அப்படியே லைட்டாக ஒரு கிளான்ஸ் விட்டுக்காங்க, லைட்டாக சும்மா அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி விட்டால் போதும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன், அடுத்து எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி தொட்டுக்காங்க.
டைம் இருந்தால் ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஜாகிரஃபி ஒரு பார்வை பார்த்துக்காங்க. முன்னாடி ஜாகிரஃபி நல்லா படித்தவங்களால மட்டும்தான் ஜாகிரஃபியை டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் பார்க்க முடியும். புதுசாக பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி கஷ்டமாக தான் இருக்கும். பட்டு மொதல் இருக்கிற அந்த 5 பாடம் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் 2 பாடம் கூட தமிழ்நாடு சார்ந்தது. எந்த கொஸ்டின் கேட்டாலும் மேக்ஸிமம் அடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் இப்போ டக்குனும் படிச்சிடலாம், ஈஸியாகவும் அடிச்சிடலாம். பட் மொதல் இருக்கிற 5 பாடத்தில் மொதல் இருக்கிற 2 பாடம் மட்டும்தான் கஷ்டமாக இருக்குது. மிச்சம் 3 பாடம் ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. முக்கியமான பாக்ஸை பார்த்துக்கிட்டாலே போதுமானதான் ஜாகிரஃபி பொறுத்தளவுக்கு. நாளைக்கு ஃபுல் டே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜிகேக்கு ஒதுக்குங்க. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி கண்டிப்பாக நீங்கள் காலைல தமிழை தொட்டுறணும் கட்டாயம். இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தாலும் 8ஆம் தேதி காலைல தமிழை தொட்டே ஆகணும். ஒரு முறை தொட்டு அப்படியே ஒரு 2 மணி வரைக்கும் கண்டிப்பாக தமிழ் தான் நீங்கள் தொட்டாகணும். ஒரு கிளான்ஸ் விட்டு தான் ஆகணும். விட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்லி இருப்பீங்க, கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அன்னைக்கு ஒரு ஆஃப் டேனாலும் தமிழ் தொட்டு தான் ஆகணும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு நைட்டு கரண்ட் அஃபேர்ஸை ஒரு பார்வை பார்த்து தான் ஆகணும். அன்னைக்கு நைட்டு ஜஸ்ட்டு ஒரு மணி நேரம் தான். நம்மகிட்ட கரண்ட் அஃபேர்ஸ் இருந்துச்சுன்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மணி நேரம் பார்த்து தான் ஆகணும். கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், அன்றைக்கி பார்த்து ஆகணும். மேக்ஸ் ஏதாவது விடுபட்ட சாப்டர் இருந்தால் அன்றைக்கி பார்த்து தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? So Tamil, maths, current affairs அந்த லாஸ்ட் நாள் வச்சுக்கோங்க. 7ஆம் தேதி ஜிகேவை ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க நாளைக்கு காலையில். வேறு வழியே இல்லை. ஏன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு மொதல் நாள் போய் பார்க்கும்போது என்ன ஆகும்னா ரொம்ப பதட்டத்தோட அந்த ஒரு விஷயத்தை ஒழுங்காக கவனிக்க முடியாது. தமிழ் ஆல்ரெடி நல்லா படித்தனால திரும்ப ஒரு முறை நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கிருவீங்க. அப்படியே அடுத்த நாள் போய் எழுதும்போது கண்டிப்பாக அப்படியே டக்குன்னு அடிச்சிருவீங்க எக்ஸாம் ஹாலில் ஈஸியான மொதல் அட்டன் பண்ணுறதும் தமிழ் தான். நீங்கள் அன்றைக்கி படிக்க போகிறது அப்படியே அடுத்த நாள் செம்மையாக அட்டன் பண்ணிடுவீங்க. இது உங்களுக்கு ஜிகே அப்படின்னு வரும்போது, உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் வரும்போது கண்டிப்பாக லாஜிக் அடிப்படையில் அடிக்கிறதா தான் இருக்கும். அதிகமாக லாஜிக் தான். நீங்கள் தமிழ்னா ஷார்ட்கட்டும் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு லாஜிக் தான். 4 ஆப்ஷன்லேருந்தே நம்மளால் இது பண்ண முடியும். இந்த ஆர்டிக்கல் பார்த்ததே கிடையாது, இந்த ஆர்டிக்கல் வரவே வராதே. எக்கனாமிக்ஸில் ஒரு இயர் பார்க்கும்போது இல்லையே இந்த இயர் இந்த வரவே வர வாய்ப்பில்லை, இந்த இயர் ஏற்கனவே நிறைய முறை பார்த்துருக்கோமே. ஐஎன்எம்மில் வந்து ஒரு கால வரிசைப்படுத்துக்குன்னா இல்லை இந்த போராட்டம் நடக்கவே இல்லை, இந்த போராட்டம் முன்னாடி தான் நடந்துச்சு, இப்படின்னா அடிச்சு போடலாம். அதை பார்த்துட்டு போனால், கரெக்டாக பார்த்துட்டு போனால். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஜஸ்ட் ஒரு பார்வைங்கிறது தான். ஸோ அதனால் 7, 8 நல்லா நல்லா யோசிச்சுக்காங்க. இந்த 2 நாள் ரொம்ப முக்கியமான நாட்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த 2 நாளைக்கு மினிமம் ஒரு இட்லியை வாங்கி சாப்பிட்டு, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு, நல்ல கடையை வாங்கி சாப்பிட்டு பேசாமல் சமைக்கிற வேலையோ துவைக்கிற வேலையோ அது இதுன்னு எல்லாம் எதையும் விட்டுருங்க. ஆஃபீஸ் போகிறவங்க லீவ் போட்டுருங்க கம்ப்ளீட்டாக. இப்போ ஆல்ரெடி லீவில் கூட இருப்பீங்க கம்ப்ளீட்லி. அதே மாதிரி ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறேன் 2 மணி நேரம் அப்படி இப்படிலாம் இல்லாமல் டக்குன்னு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்காங்க. இன்றைக்கே பிரிண்ட் அவுட் போட்டுலாம் 2 காப்பி வச்சுக்காங்க. ஹால் டிக்கெட்டை வச்சுக்காங்க. பெண்ணெல்லாம் இப்பயே வாங்கி வச்சுக்காங்க. அடுத்த காலையில் போய் வாங்கிக்கலாம், வெள்ளனா போய் தேடாதீங்க கடையை.
பிளாக் லட்டு அவ்வளோ டிமாண்டாக இருக்கும், நம்ம நேரத்துக்கு டக்குன்னு கிடைக்காது. ஸோ அதனால் பிளாக் லட்டுலாம் ஒரு 5 லட்டு வாங்கிருங்க. வாங்கும் போதே 1 2 வாங்காமல் ஒரு 5 மெத்தடில் 5 வகையான பேனா இருக்கும். ஒரு 5 பேனா வாங்குங்க. அந்த 2 கொண்டு வந்து இங்கே மார்க் பண்ணி பாருங்கள். OMR sheet ப்ராக்டிஸுங்கிறது எக்ஸாம் ஹாலுக்கு முதல் நாள் போகிறதுக்கு முன்னாடி நைட்டு ஜஸ்ட் ஒரு பார்வை பார்த்தா போதும், ஒரு பார்வை பார்த்தா போதும். அதை முதையே உட்காந்து பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம கிராஸ் டோட்டல் போடுறது தான். புதுசாக இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஆல்ரெடி படித்தவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. புதுசாக இருக்கிறவங்க ஒரு தடவை பார்த்தா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இவ்வளோ மேக்ஸ் போடுறோம், அந்த டோட்டல் போட மாட்டோமா? பட் கவனமாக அங்கே செயல்பட்டாலே போதுமானது தான். பட் ஒரு முறை OMR வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போயிருங்க. மார்க் பண்ணி ப்ராக்டிஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு பார்வை டக்குன்னு 0 போட்டு எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பார்வை பார்த்துட்டு போயிருங்க. யூடியூப்லேயும் நாங்கள் சொல்லுவோம், புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த 2 நாள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுங்க. செல்லை தூக்கி ஓரமாக போட்டுருங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது யூடியூப்பில் வந்து இந்த ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஏதோ பார்க்க வேண்டியது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள். லாஸ்ட் மினிட் டிப்ஸ்னு எல்லோரும் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டிய நேரம் அந்த டயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்தில் பாருங்கள். அவங்க எத்தனை மணிக்கு வேணால் கொடுக்கட்டும், நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணி ஈவினிங் போய் பார்த்துருங்க, அவ்வளோதான். காலையில் கொடுத்துறாங்களா, காலையில் டக்குன்னு அந்த அரை மணி நேரம் பார்த்துட்டு ஓகே அவ்வளோதான், தூக்கி அப்படி செல்ல ஓரமாக போட்டு முழுக்க முழுக்க இது பண்ணிடுங்க. கால்ஸ் எதுவுமே எடுக்காதீங்க, வாட்ஸ்அப்புக்குள்ளே போகாதீங்க, வேறு எந்த தகவலும் எதிர்பார்க்காதீங்க. கம்ப்ளீட்லி அப்படியே உட்காந்துருங்க. நடக்கிற இருந்தால் கூட மொபைலை பார்த்துட்டு உடனே சரி அப்படியே நியூஸ் பார்ப்போம் ஏதோ ஒன்று பார்ப்போம்னு அப்படி போகாதீங்க. 15 நிமிஷம் நடங்க, நல்லா அப்படியே வாக்கிங் போங்க, ரிலாக்ஸேஷன் ஆகுங்க, திரும்ப அப்படியே புக்குக்குள்ளே வாங்க. நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இந்த 2 நாள் இன்னும் உங்களுக்கு கூடுதலாக 5 மதிப்பெண் 10 மதிப்பெண் சேர்த்து தரும். இது வேல்யூபிள். அந்த கடைசி அந்த ஒரு வாரங்கிறது அவ்வளோ வேல்யூபிள். இந்த டச் விடாமல் எக்ஸாம் ஹாலுக்கு நுழையிற வரைக்கும் பார்த்துட்டு போகிற கான்செப்ட் இதுதான். புரியுதா உங்களுக்கு? அடுத்த நாள் எக்ஸாம் அன்னைக்கு காலையில் ஒரு சில பேர் வெள்ளனா எழுந்திரிச்சு 2 மணி நேரம் ஏதாவது விடுபட்டதை பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க, நான் ரிலாக்ஸாக போய் எழுதுறவங்களும் இருக்காங்க. அது உங்கள் விருப்பம், ஒவ்வொருத்தருடைய மனநிலை வேறு. புரியுதா உங்களுக்கு? ஸோ கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். படம் முடிஞ்சுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். ரைட்டா? கிளைமேக்ஸில் சுபம் தான் நடக்கும் கண்டிப்பாக. நீங்கள் நம்பிக்கையோடு போங்க. ஆனால் இந்த எக்ஸாம் ஹாலில் எப்படின்னா, ஒரு பொண்ணுகிட்ட சொன்னேன், சார் என்ன சார் தமிழில் 100 கொஸ்டின் கேட்டீங்க, 2 கொஸ்டின் நான் தப்பாயிட்டேன். நீ 98 கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கனாலே வேலை வாங்கிடுவப்பா. நீ 100க்கு 100 அடித்தா கூட கிளியராக அங்கே போய் குழம்பிடுவ. நீ 2 கொஸ்டின் தப்பாக தானே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ 98 கொஸ்டினில் அடிச்சிருக்கீல்ல, அங்கே 100க்கு 98 எடுத்துருவ, அவ்வளோதான். ஒரு 2 இன்ஃபர்மேஷன் விட்டு போச்சுல, அந்த 2 அங்கே வந்துச்சுன்னா சமயோஜித புத்தியில் சரியாக அடித்தாலும் பரவாயில்ல, தப்பாக அடித்தாலும். ஆனால் 98 இன்ஃபர்மேஷன் படிச்சிருக்கீங்கல்ல, எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அவ்வளோ மதிப்பெண் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏதாவது 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் நம்ம படிக்காமல் போனால் கூட அங்கே போய் ஸ்பாட் மைண்டில் 4 ஆப்ஷன், இப்போ வயது கணக்கு இருக்குன்னா ஆப்ஷனை வச்சு தான் நம்ம அடிக்கிறோம். அசல் கேட்குறாங்கன்னா டக்குன்னு ஃபார்முலா தெரியலன்னு டக்குன்னு அசலை தூக்கி வச்சு ஒரு நம்பர் எடுத்து செய்கிறது இல்லையா? எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் அதுன்னு கேட்டிருந்தானே எக்ஸோட வேல்யூ கீழே ஒரு 5 எடுத்து அங்கே ஒர்க் அவுட் பண்ணால் ஈஸியாக சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிட போகிறோம்.
ஆப்ஷனை வச்சு கணக்கு எவ்வளோ செய்கிறோம். அதே மாதிரி தான், அதே மாதிரி சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், சில இதெல்லாம் இந்த 4 ஆப்ஷன் இந்த பாடம் இதில் வர வாய்ப்பே இல்லையே, இவர் வர வாய்ப்பே இல்லை, இவர் தான் இங்கே தானே வருவார், இவர் இங்கே தானே வருவார், டக்குன்னு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஆனால் அவசரமாக ஓஎம்ஆரில் மார்க் பண்ணிடக்கூடாது. அது ஒரு பெண்டிங் போட்டு லாஸ்ட்டில் அதை அடிக்கணும். அப்படின்னா தான் அதை நம்ம இது பண்ண முடியும். அது நாங்கள் லாஸ்ட் நாள் நாங்கள் சொல்கிறோம். புரியுதா உங்களுக்கு? So all the best all. நல்லா கவனமாக 2 நாள் முழுக்க முழுக்க தீவிரமாக படிங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ சயின்ஸ் பார்க்காம போகாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு பார்வை பாருங்கள். நான் சொல்கிறது அப்போ தான் புரியும் உங்களுக்கு. ஆஹா, நல்ல மனுஷன் அந்த நேரத்தில் சொன்னாப்பிலேயேன்னு தோணும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, 9th 10th புக்கில் ஒரே ஒரு பார்வை. இது லாஸ்ட் மினிட்டு, லாஸ்ட் 2 டேஸு, ஐயோ சயின்ஸ் தொட்டால் எல்லாமே மறந்துடும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. பயந்துக்கிட்டே எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்றதுக்கு, ஏன்னா 10 கொஸ்டினா 15 கொஸ்டின்லாம் தெரியாது. பயந்துகிட்டே போய் உட்கார்றதுக்கு ஏதோ பார்த்துட்டு வந்துட்டோம்ல, பாதிக்கு பாதி அடிக்க மாட்டோமா? பாதிக்கு பாதி அடிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு மட்டும் போங்க. இந்த மாதிரி இதை பார்த்த மாதிரியே இருக்கேன்னு அடிச்சிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் எப்படியாவது ஒரு விதத்தில் உதவி பண்ணும். ஏற்கனவே நம்ம பேசிக்காக ஒரு அறிவியல் அறிவு நம்மக்கிட்ட இருக்கும், எப்படியாவது அந்த இடத்துல உதவி பண்ணிடும். ரைட்டு, ஓகேன்னு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். So thank you, thank you. நாளைக்கு ஃபுல்லாக ஜிகே பாருங்கள். சோசியல் சயின்ஸில் நான் இன்னும் இது எதுவுமே படிக்கலை சார் அப்படின்னு இருக்கிறவங்க முழுக்க முழுக்க சோசியல் சயின்ஸையே படிச்சுட்டு போங்க. முழுக்க முழுக்க படிச்சுட்டு போங்க. ஆனால் லாஸ்ட் நாள் தமிழும் மேக்ஸும் கண்டிப்பாக பார்த்துடணும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. Thank you.